ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பேரருள் பெரும் கருணை அல்லாஹ் நம்மை எல்லாம் முஃமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தினர்களாக அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் தஆலா நம் உடலில் ஆரோக்கியமும் மனதில் ஆசையும் கொடுத்து ஜும்ஆ தொழுகைக்காக அல்லாஹ்வை தொழுது வணங்கி அவனை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் நம்மை அவனுடைய வீட்டிற்கு அழைத்து வந்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்த முறையை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறார். நபிமார்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், அவர்கள் எப்படியெல்லாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், வாழ்க்கை நடைமுறை எப்படி இருந்தது என்பதை நமக்கு அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பித்து, வபிஹுதாஹும் இக்ததி, அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கை நடைமுறையை நீங்களும் பின்பற்றுங்கள் என்று நமக்கு அல்லாஹ் தஆலா உத்தரவிடுகிறார். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹ், அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லதி, அவன் எப்படிப்பட்டவன் என்றால், வஹபலி அல் கிபரி இஸ்மாஈல வ இஸ்ஹாக், எனது வயது முதிர்ந்த காலத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இரண்டு குழந்தைகளை எனக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொன்னான்.
இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், இன்ன ரப்பி லசமீஉ துஆ, நிச்சயமாக என்னுடைய இறைவன் துஆக்களை எல்லாம் கேட்கக்கூடியவனாக ஒப்புக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் இடத்திலே சொன்னான். இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், அல்லாஹ் நமக்கு ஒரு குழந்தைகளை கொடுத்தால் நீங்கள் அல்லாஹ்வுக்கு எப்போதும் நன்றி செலுத்திக் கொண்டே இருங்கள். இது போன்ற சாலிஹான நல்ல குழந்தைகளை அல்லாஹ் எனக்கு கொடுத்தானே, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று அந்த குழந்தைகளை பார்க்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். குழந்தைகள் ஆண் குழந்தைகளாக இருக்கட்டும் பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், அவர்களை அல்லாஹ் நமக்கு தருவது அளப்பற்ற ஒரு பெரும் அருட்கொடை. அது எவ்வளவு பெரும் அருட்கொடை என்பது குழந்தைகள் பெறுவதற்கு தாமதமாகக்கூடிய ஒரு தம்பதியிடத்திலே போய் கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள். சில வருடங்கள் ஆகிவிட்டது திருமணமாகி என்று சொன்னால் அந்த தம்பதியினருக்கு திரும்ப திரும்ப எல்லோரும் கேட்பார்கள். பார்க்கின்ற மக்கள் எல்லாம் குழந்தையை பற்றி விசாரணை செய்வார்கள். அப்ப அந்த தம்பதி மனம் மிகவும் வேதனைப்படுகிறது. அவர்கள் மிகவும் மனதில் வேதனைப்பட்டவர்களாக சொல்கிறார்கள், இப்பொழுது எங்களுக்கு இந்த உலகிலே வேறு எந்த நியமத்துகளும் பெருசாக தெரியவில்லை, குழந்தை செல்வம் தான் எங்களுக்கு பெரிதாக இருக்கிறது என்று சொல்வார். ஏனென்றால் அன்பர்களே, யாரும் யாரையும் சந்தித்தால், திருமணமானவர்களாக இருக்கட்டும் ஆகாதவர்களாக இருக்கட்டும், சந்தித்தால் உங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதா, சொந்த கடை இருக்கிறதா, நீ இன்று காலையிலே சாப்பிட்டீர்களா என்று கூட கேட்க மாட்டார்கள். திருமணமாகிவிட்டால் சில வருடங்கள் ஆகிவிட்டதே, குழந்தை இருக்கிறதா என்று பார்க்கும் இடமெல்லாம் அவர்கள் கேட்கிற பொழுது அவர்கள் மனம் வருத்தப்படுகிறது. அப்ப அவர்களுக்கு தான் தெரியும் அல்லாஹ் தஆலா குழந்தைகளை கொடுப்பது எவ்வளவு பெரிய நியமத். நம்முடைய சுய முயற்சிகளாலோ நாம் உண்ணுகிற மருந்துகள், நம்முடைய ஆற்றல், நம்முடைய குவத், நம்முடைய சக்தியை கொண்டு அல்லாஹ் தருவதில்லை. அது அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய அன்பளிப்பு. அதனால்தான் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி, எனக்கு இந்த வயதில் அன்பளிப்பாக கொடுத்தான். வஹப, வஹாப் என்றால் பிரதி உபகாரம் எதையும் எதிர்பாராமல் அள்ளி தருபவனுக்கு பேர் வஹாப் என்று சொல்வது. வஹப என்று சொன்னால் என்னுடைய எந்த முயற்சியும் எனது எந்த விதமான உழைப்பும் நான் செய்யவில்லை, அல்லாஹ் எனக்கு இந்த குழந்தையை அன்பளிப்பாக கொடுத்தார். ஏனென்றால் அந்த குழந்தை பெறுவதற்காக வேண்டி எவ்வளவு முயற்சிகள் செய்கிறார்கள், எத்தனை மாத்திரைகள், எத்தனை ஆஸ்பத்திரிகள், எத்தனை டாக்டர்கள், எத்தனை தர்காக்கள், எவ்வளவு வேண்டுதல் செய்தும் கூட குழந்தை தாமதமாகக்கூடிய அவர்களுக்கு தான் தெரியும். நமது முயற்சிகள்லாம் ஒன்றும் இல்லை. அல்லாஹ் தஆலா தன் ஃபதுலை கொண்டு, அல்லாஹ் தஆலா தன் கருணையை கொண்டு கொடுத்தால்தான் அது வெற்றி பெறும் என்பது அவர்களுக்கு தான் தெரியும். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி வஹபலி, எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தானே, தன் கருணையை கொண்டு எனக்கு கொடுத்தானே, அல்லல் கிபரி, என் வயது முதிர்ந்த காலத்திலேயும் இஸ்மாயில இஸ்ஹாக என்ற இரண்டு குழந்தை செல்வங்களை அல்லாஹ் கொடுத்தானே, அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை புகழ்ந்தார். குழந்தைகளை நாம் பார்க்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ்வை புகழ வேண்டும். இந்த அன்பு செல்வங்களை அல்லாஹ் எனக்கு கொடுத்தானே, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று அந்த குழந்தைகளுக்கு அல்லாஹ்வுடனே சேர்த்து அல்லாஹ்வுடைய நிஅமத், அல்லாஹ்வுடைய அருள், அவர்கள் அல்லாஹ்வுடைய நிஅமத் என்று நாம் சேர்த்து பார்க்கிற பொழுது அல்லாஹ் தஆலா அந்த நிஅமத்திலே பரக்கத்து செய்வான். அல்லாஹ்வுடைய வழக்கம் என்னவென்றால், லைன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் அதிகமாக தருவேன் என்பது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பழக்கம். அன்பர்களே, நாம் அந்த குழந்தைகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்தால் நன்றி செலுத்துகிற பொழுது அல்லாஹ் தஆலா நாடினால் மேலும் சாலிகான குழந்தைகளையும் நமக்கு தரலாம். அல்லாஹ் நாடினால் நமக்கு கொடுத்த இந்த சாலிகான குழந்தைகளுடைய வயதை நீளமாக்கி வைக்கலாம். நோய் நொடியற்ற வாழ்க்கையை அவர்களுக்கு தருவான். அவர்களது கல்வியிலும் உலக செல்வத்திலும் மறுமையுடைய செல்வங்களிலும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பரக்கத்து செய்வான். இன்னும் அவர்களுக்கு மேலும் மேலும் உயர்வையும் அந்தஸ்தையும் அல்லாஹ் உலகிலும் மறு உலகிலும் வழங்குவான். அப்ப அன்பர்களே, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு முக்கிய விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் உங்களுக்கு குழந்தை பேற்றை கொடுத்தால் நன்றி செலுத்திக் கொண்டே இருங்கள். பார்க்கும் பொழுதெல்லாம் சொல்லுங்கள், யா அல்லாஹ் எனக்கு அருமை செல்வங்களை கொடுத்தாய் ரப்பே, உனக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், உனக்கே எல்லா நன்றியும் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருங்கள். அதற்கு அடுத்து சொல்லித் தருகிறார்கள், அல்லாஹ் குழந்தையை கொடுத்து விட்டான், இந்த குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்ற முறையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார். அடுத்து துவா செய்கிறார்கள், ரப்பி ஜஅல்னி, ரப்பே என்னை நீ ஆக்குவாயாக, முகீமிஸ் முகீமஸ் ஸலாத்தி, தொழுகையை ஒரு நேரம் கூட விடாது தொடர்ந்து நிலைநாட்டக்கூடியவனாக என்னை நீ ஆக்குவாயாக, வமின் துர்ரியத்தி, என் குழந்தைகளையும் அவ்வாறே நீ ஆக்குவாயாக. என்னுடைய குழந்தைகள் மட்டுமல்ல, அவர்களுடைய குழந்தைகள், என் என் வாரிசுகள் அத்தனை பேரையும், என் வாழையடி வாழையாக என்னுடைய சந்ததியினர் அத்தனை பேரையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக நீ ஆக்கி அருள் புரிவாயாக. துர்ரியத் என்ற வார்த்தை பெற்ற பிள்ளைகள் மட்டுமல்ல, அவர்கள் பெற்ற பிள்ளைகள், அவர்கள் பெற்ற பிள்ளைகள் என்று என்னுடைய சந்ததியினர் அனைவரையுமே உன் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக என்னையும் அவர்களையும் தொழுகக்கூடியவர்களாக ஆக்கி ரப்பே என்று துவா செய்தார். தகப்பல் துவா, எங்கள் துவாக்களை கபூல் செய்து கொள்கிறவா என்று கேட்டார். அவர் முதல்ல தன்னை கேட்டுக் கொள்கிறார்கள். நபி, இந்த உலக மக்களுக்கு தொழுகையை கற்றுக் கொடுக்க வந்தவர்கள் தான் நபி. அந்த நபி தன்னைக்கும் தனக்கும் அல்லாஹ்விடத்தில் கேட்டு கேட்டுக் கொள்கிறார், ரப்பே நானும் தொழுகையை முறைப்படி நிலைநாட்டக்கூடியவனாக என்னையும் நீ ஆக்குவீர். ரப்பனா இறைவா, ரப்பி ஜஅல்னி என்னை நீ ஆக்குவாயாக, முகீம ஸலாத்தி தொழுகை நிலைநாட்டக்கூடியவனாக என்று தனக்கும் துஆ செய்கிறார். ஏன் துஆ செய்கிறாங்க? நான் தொழுது கொண்டுதான் இருக்கிறேன், நான் விடாமல் தொழுகிறேன், ஐந்து நேரம் தொழுகிறேன், தஹஜ்ஜும் தொழுகிறேன், துஹா தொழுகிறேன், எல்லா தொழுகையும் விடாமல் தொழுது கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்தாலும் நீ கேட்டுக்கொண்டே இரு, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி, ரப்பே தொழுகையை முறைப்படி நிலைநாட்டக்கூடியவனாக என்னை நீ ஆக்குவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒன்று, நாம் தொழுகிற இந்த தொழுகை இருக்கிறதே நம்முடைய திறமை அல்ல. கைகால் சலாமத்தாக ஆக்கி வைத்து, நமக்கு அல்லாஹ் சிந்தனையும் சலாமத்தாக ஆக்கி வைத்து பள்ளிவாசலுக்கு அழைத்ததும் தொழ வைத்தது அல்லாஹ் நமக்கு தான், அல்லாஹ் தான். எத்தனையோ பேர்கள் கைகால்கள் சலாமத்தாக இருந்து கூட பள்ளிக்கு வராமல் தொழாமல் செல்கிறார்கள். அன்பர்களே, அல்லாஹ் நமக்கு வாய்ப்புகளை கொடுத்து தொழுவதற்குண்டான நேரங்களையும் ஒதுக்கி கொடுத்து தொழ வைத்தவன் அல்லாஹ், தொழுவதற்குண்டான சிந்தனையை கொடுத்து தொழ வைத்தவன் அல்லாஹ். அப்ப நம்ம தொழுக வைப்பாயாக ரப்பே என்று கேட்க வேண்டும். இன்னொன்று கேட்கிறாங்க, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி, ரப்பே தொழுகை நிலைநாட்டுபவனாக ஆக்குவாயாக. ரப்பி ஜஅல்னி முஸல்லியன், தொழுவது தொழுபவனாக என்னை ஆக்குவாயாக என்று ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்யவில்லை. முஸல்லி என்றால் தொழக்கூடியவன். இங்கே என்ன வார்த்தை சொன்னார்கள்? முகீம ஸலாத், தொழுகையை முறைப்படி நிலைநிறுத்துபவராக என்னை ஆக்குவாயாக. முகீமன் அர்த்தம் என்ன? தொழுகைக்கு அதற்குரிய அந்தஸ்துபடி இமாம் ஜமாஅத்தோடு தக்பீர் தஹ்ரீமாவோடு முழுமையாக வக்திலே பள்ளிவாசலுக்கு சென்று அது முழுமையான முறையிலே நிறைவேற்றுவதுதான் இகாமத்து ஸலாத், தொழுகையை முறைப்படி செய்வது. வீட்டிலே தொழ நமக்கு வாய்ப்பிருந்து கூட வீட்டில் தொழக்கூடாது, பள்ளிக்கு வந்து தொழ வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ பள்ளியில் தொழ வேண்டும். ஜமாத்தை தவற விடக்கூடாது, தக்பீர் தஹ்ரீமாவை தவற விடக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் எந்த அளவுக்கு எவ்வளவு முன் முன்னாடி பள்ளிவாசலுக்கு வருகிறோமோ அந்த அளவுக்கு நன்மை அல்லாஹ் இடத்திலே அதிகமாக இருக்கிறது. ஒரு ஹதீஸிலே வருகிறது, ஒருவர் தொழுகைக்காக வேண்டி முன் வக்திலே நேரமே வந்து அமர்ந்திருக்கிறார். உதாரணமாக இன்று ஜும்மாவுடைய தொழுகை பன்னிரண்டு முக்காலுக்கு பயான் ஆரம்பம் செய்வார்கள். ஒன்னே கால் மணிக்கு ஹுதுபா தொழுகை நடைபெறும் என்று நமக்கு தெரியும். தெரிந்தும் கூட ஒரு நபர் சுமாராக ஒரு பதினோரு மணி அல்லது பத்து மணிக்கு வந்து விட்டார். வந்து பள்ளிவாசலை உட்கார்ந்து விட்டார். நான் தொழுகைக்கு நியதி செய்துவிட்டு வந்து விட்டேன் என்று. அவர் அந்த பள்ளியிலே உட்கார்ந்திருக்கும் காலம் எல்லாம் அவர் தூணிலே சாய்ந்து தூங்கி விட்டாலும் கூட, சும்மா சலவாத்து ஓதிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாலும் கூட, அவர் தொழுது கொண்டே இருந்தால் என்ன நன்மையோ அந்த நன்மையை அல்லாஹ் தஆலா எழுதுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். மன் தலர ஸலாத், தொழுகை எதிர்பார்த்து அவன் அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் தொழுது கொண்டே இருந்ததாகவே அவனுக்கு எழுதப்படுகிறது. பத்து மணியிலிருந்து இரண்டு மணி நேரமாக அவர் விடாமல் தொழுது கொண்டே இருந்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை அவருக்கு எழுதப்படுகிறது. அத்துடனே அவர் பள்ளிக்குள் நுழைகிறவர்கள் நவைத்துல் இஅ்திகாஃப், இஅ்திகாஃபை நியத்து வைத்து விட்டேன் என்று அவர் சொல்லிவிட்டாரேயானால் தொழுது கொண்டிருந்ததோடு இஅ்திகாஃபும் சேர்ந்து செய்த நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறார். அத்துடனே அவர் சும்மா இருக்காமல் பள்ளிவாசலுக்கு உள்ளே வந்து குர்ஆனை ஓதிக் கொண்டிருப்பாரேயானால், அல்லது ஸலவாத் ஓதிக் கொண்டிருப்பாரேயானால், சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஓதிக் கொண்டிருப்பாரேயானால் அதற்குரிய நன்மையும் மேல் மிச்சமாக அவர் கிடைக்கிறது. இவ்வளவு நன்மைகளை இலவசமாக சும்மா உட்கார்ந்து நன்மையை பெறக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? தொழுகைக்கு முன்கூட்டியே பள்ளிவாசலுக்கு வருவது. இதெல்லாம் நமக்கு கொடுத்த எவ்வளவு பெரிய நியமம். நாம் சும்மா உள்ள நேரங்களை, நேரம் இருக்கிறது, இன்னும் பள்ளிவாசலுக்கு போறதுக்கு அரை மணி நேரம் இருக்கிறது, பயானம் ஆரம்பிப்பதற்கு நேரம் இருக்கிறது என்று வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு சும்மா இருப்பதை விட, வீட்டிலே போன் எடுத்து எதையாவது நோண்டி கொண்டிருப்பதை விட, அல்லது சந்தியிலே உட்கார்ந்து நாலு பேர்கள் சந்தித்து பேசிக் கொண்டிருப்பதை விட, பள்ளிவாசலுக்கு வந்து உட்கார்ந்து அமர்ந்து அல்லாஹ் ரசூலுடைய பேச்சை கேட்பது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நமக்கு பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அன்பர்களே, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத், ரப்பே என்னை தொழுகையை நிலைநாட்டுபவனாக நீ ஆக்குவது மட்டுமல்ல, வமின் ஸுர்ரியத்தி, என்னுடைய விச்சிரங்களை எல்லாம், என் ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் அவர்கள் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைகள் இவர்கள் அத்தனை பேரையுமே தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக நீ ஆக்குவாயாக என்று துவா செய்கிறார். அல்லாஹ் உங்கள் துவா, எங்கள் துவாக்களை கபூல் செய்து கொள்வாயாக. அன்பர்களே, நாம் என்ன யோசிப்போம்? யாராவது ஒரு பெரியவர்களை பார்க்கிறோம், என் குழந்தைக்கு துவா செய்யுங்க என்று மனதிலே வருகிறது என்று சொன்னால் என்ன துவா செய்வோம்? இவருக்கு அல்லாஹ் தஆலா சொந்த வீடு கொடுக்கணும், பெரிய கடை கொடுக்கணும், பெரிய கோடீஸ்வரனா வாழணும் துவா செய்யுங்க என்று துவா செய்வோம். நாம் நம் பிள்ளைகளுக்கு நல்லது செய்தோம் என்று என்ன செய்கிறோம்? அவருக்கு ஒரு நல்ல வசதி வாய்ப்பான வாழ்க்கைக்கு தந்தை ஏற்பாடு செய்து விட்டார் என்று சொன்னால் அந்த தந்தை தன் பிள்ளைகள் எல்லாருக்குமே உருப்படியா செஞ்சு வச்சுட்டு போயிட்டாருங்க என்று பேசிக் கொள்கிறோம். அன்பர்களே, அப்படி அல்ல. இங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுக்கிறார்கள், உன் குழந்தையை ஐந்து நேரம் தொழக்கூடியவனாக நீ பழக்கு, தொழக்கூடியவனாக நீ ஆக்கு, தொழக்கூடியவனாக இருக்கும்படி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து அதை நீ வாங்கி கொடுத்து விடு. எப்பொழுது அவர் அல்லாஹ்வின் முன்னால் தலை சாய்த்து பழகி விடுகிறாரோ, அல்லாஹ்வின் முன்னால் அவர் தொழுவதற்கு பழகி விடுகிறாரோ, இன்ஷா அல்லாஹ் அவருடைய ஒட்டுமொத்த துனியாவுடைய ஆகிரத்துடைய காரியங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அல்லாஹ்வுக்கு முன்னால் கொண்டு வந்து அவரை நிப்பாட்டி விடு. உன் குழந்தைகளை இறைவனுக்கு முன்னால் நிப்பாட்டி ரப்பே, நீ எனக்கு கொடுத்த அன்பு செல்வங்களை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிட்டேன், உன் பள்ளிக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டேன். இனி அவர்களை கவனித்துக் கொள்வது உன்னுடைய பொறுப்பு. அவருடைய உலக வாழ்க்கையை அலங்காரமாக்கிவிடு, அவருடைய ஆகிரத்துடைய வாழ்க்கையும் அலங்காரமாக்கிவிடு. இரண்டு உலகத்திற்கு தேவையான செல்வங்களை அவருக்கு நீ வழங்கிவிடு, உன் முன்னால் கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டேன் என்று சொல்வது ஒவ்வொரு தந்தையுடைய கடமை. அன்பர்களே, எந்த தந்தை என் மகன் சரியாக தொழவில்லை என்று ரிப்போர்ட் சொல்கிறாரோ, தொழவில்லை என்று வருத்தப்படுகிறாரோ, அவர் தன் தந்தையுடைய கடமையை பரிபூர்ணமாக நிறைவேற்றவே இல்லை. அல்லாஹ் தஆலா அவரை கட்டாயமாக கியாமத்திலே கேட்பான். உன் பிள்ளைக்கு நீ வீடு கட்டி வைத்திருக்கலாம், பெரிய கடை செய்து கொடுத்திருக்கலாம், அவருக்கு பெரிய தோட்டம் தொடர்புகளை உண்டாக்கி கொடுத்திருக்கலாம், வசதி வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுத்திருக்கலாம், ஒரு கோடீஸ்வர இடத்திலே திருமணம் செய்து வைத்திருக்கலாம். எல்லாம் செய்துவிட்டு கூட ஐந்து நேரம் தொழக்கூடியவனாக உன் பிள்ளையை நீ பழக்கவில்லை என்றால் ஒரு தந்தை என்ற அந்தஸ்தில் நீ சருகி விட்டாய், நீ ஃபெயிலியர் ஆகிவிட்டாய். நீ அல்லாஹ்விடத்திலே கடன், உன்னை அல்லாஹ்விடத்தில் சங்கிலி போட்டு கேள்வி கேட்பதற்கு தகுதியாகிவிட்டாய், நீ தோல்வி அடைந்து விட்டாய். நீ தந்தை என்று சொல்வதற்கே வெட்கப்பட வேண்டும். ஒரு முஸ்லிமான மூமினான தந்தை என்று உன்னை நீ சொல்லிக் கொள்வதற்கு வெட்கப்பட வேண்டும், தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். நீ ஒரு மூமின் என்று சொல்லி, மூமினான தந்தை என்று சொல்லிக் கொள்ள உனக்கு அருகதை இல்லை என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. நீ ஒரு மகன், ஒரு தந்தையாக இருந்தால் நீ மகனுக்கு செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? முதல் கடமை, என் மகன்கள் யாருமே அந்த நேரம் தொழுகை விட்டிருக்க மாட்டார்கள். அவன் உலகில் எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் என் பையனை நான் தைரியமாக அனுப்பி வைக்கலாம். இங்க பாருங்க, ஜும்மாவுடைய வக்து நீங்க போன் போட்டு என் பையனை கேளுங்க, பள்ளிவாசல்ல தான் உட்கார்ந்துருப்பான். இல்லை என்றால் நான் சேலஞ்சு விடுறேன், நீங்க சேலஞ்சு விடணும். ஒரு வக்து கூட என் பையன் தொழுகையை விட மாட்டான், விடக்கூடியவனாக இல்லை. அவன் ஜமாத்தை தடுத்து விடக்கூடியவனாக இல்லை. தொழுகையை ஒரு நேரம் கூட விட்டிருக்க மாட்டான். நான் உங்களுக்கு வாக்குறுதி தருகிறேன், நான் உங்களுக்கு உறுதி சொல்கிறேன் என்று எந்த தந்தை சொல்லுகிறாரோ அவர்தான் இஸ்லாமிய தந்தை, அவர்தான் மூமினான தந்தை. மற்றபடி என் தந்தைக்கு வீடு கட்டி வைத்து விட்டேன், என் மகனுக்கு வீடு கட்டி வைத்து விட்டேன், என் மகனுக்கு நான் அதை செய்து விட்டேன், இதை செய்து விட்டேன், உலக வாழ்க்கைக்கு அத்தனையும் செய்து வைத்து விட்டேன். இது மூமின் முஸ்லிம் செய்யக்கூடிய வேலை மட்டும் இல்லை, காஃபிர்களும் அப்படித்தான் செய்கிறார்கள், கிறிஸ்துவர்களும் செய்கிறார்கள், நஸ்ரானிகளும் செய்கிறார்கள், மஜூசிகளும் செய்கிறார்கள். கீழ் ஜாதி மேல் ஜாதி என்ற வித்தியாசம் இல்லாமல் அத்தனை பேரும் கூட தன் பிள்ளைகளுக்கு செய்து வைத்தான் வைக்கிறார்கள். அது வல்ல பெரிய விஷயம் அன்பர்களே. உன் பிள்ளைகளை தொழுகையாளிகளாக ஆக்கிவிட்டாயா? அல்லாஹ் முன்னால் பணிந்து நடக்கக்கூடியவர்களாக ஆக்கிவிட்டாயா? போதும், நீ உண்மையான தந்தை என்பதற்கு அதுதான் அடையாளம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி மின் துர்ரியத்தி, ரப்பே என்னையும் என் குழந்தைகளையும் உன் முன்னால் முறைப்படி தொழக்கூடியவர்களாக நீ ஆக்கிவிடு. அடுத்து துவா செஞ்சாங்க, ரப்பனா ஃபிர்லி வ லிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப், ரப்பே நீ என்னை மன்னித்து விடு, என் பெற்றோர்களையும் நீ மன்னித்து விடுவாயாக, இன்னும் எல்லா முஃமின்களையும் நீ மன்னித்து விடுவாயாக.
கேள்வி கணக்கு கேட்கிற அந்த நாளிலே எங்களை யாரையும் நீ குற்றவாளியாக பிடித்து விடாமல் அத்தனை பேரையும் மன்னித்து விடுவாயாக என்று துவா செய்தார்கள். இது மூன்றாவது கடமை. ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு குழந்தைகள் மீது கடமை, தன் பெற்றோர்கள் ஹயாத்தா இருந்தாலும் சரி, உன் பெற்றோர்கள் அன்னையோ தந்தையோ தாய் தந்தை யாரோ ஒருவரோ இருவரோ அல்லாஹ்விடத்திலே போய்விட்டாலும் சரி, இப்ப ரெண்டு பேரும் ஹயாத்தா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒவ்வொரு மக்களையும் துவா செய்யணும். யா அல்லாஹ், என் பெற்றோர்களுக்கு நீ சிறந்த நல்வாழ்வு கொடு, என் பெற்றோர்கள் என்னை எப்படி கவனித்துக் கொண்டார்களோ இளம் வயதிலே அப்படி நீ அவர்களுக்கு அருள் புரி, என் பெற்றோர்களை நீ மன்னித்து விடு, அவருக்கு நீ கருணை புரி என்று ஒவ்வொரு குழந்தையும் துவா செய்யும். எந்த குழந்தை தன் பெற்றோருக்கு துவா செய்யவில்லையோ அந்த குழந்தை வலதும் சாலி சாலியா நல்ல குழந்தை இல்லை. பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூன்று விஷயங்கள் ஒரு மனிதன் இறந்த பின்னும் பலன் தரும். ஒன்று, அவர் செய்த தொடர்ந்து நடைபெறக்கூடிய தர்மம் சதகத்துன் ஜாரியா. இரண்டாவது, அவர் கற்றுக் கொடுத்த கல்வி மார்க்க கல்வி இல்மு யுன்தஃப பி. மூணாவது, வலதும் சாலிஹுன் யதுஉ லஹு, அவருக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான குழந்தை. இப்ப சாலிஹான குழந்தைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வரையறை என்ன தெரியுமா? அந்த குழந்தை தன் தந்தைக்கு துஆ, தன் தந்தைக்கும் தாய்க்கும் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு இன்று எண்பது வயது ஆனாலும் சரி, உன் தாய் தந்தை மறைத்து உலகை விட்டு சென்று இருபது வருடங்கள் முப்பது வருடங்கள் ஆனாலும் சரி, ஒவ்வொரு கையேந்துகிறவனும் யா அல்லாஹ், நான் இன்று உன் முன்னால் உட்கார்ந்திருக்கிறேன் என்று சொன்னால், கையேந்தி நிற்கிறேன் என்று சொன்னால், அது என் வாப்பா அம்மா எனக்கு செஞ்ச கருணை தானே, அவர்களை நீ மன்னித்து விடு, கபருடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி வை என்று துவா செய்ய வேண்டும். உன் தாய் தந்தை ஹயாத்தா இருக்காங்களா? யா அல்லாஹ், என் வாப்பா அம்மாவுக்கு, என் அம்மா அத்தாவுக்கு நீண்ட வயசை கூட அல்லா, அவங்களுக்கு உயிர், அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கூடிய அல்லா, அவங்க பாவங்களை அத்தனையும் மன்னிச்சிருயா அல்லா, பரிபூர்ணமாக மன்னிக்கப்பட்டவர்களாக அவர்களை ஆக்க அல்லா என்று ஒவ்வொரு வக்திலையும் துவா செய்ய வேண்டும். நீ உனக்கு துவா செய்ய மறந்தாலும் மறக்கலாம், உன் பெற்றோர்களுக்கு துவா செய்ய மறந்து விடக்கூடாது. ஏனென்றால் அந்த பெற்றோருடைய துவா தான் உன்னை இன்று ஒரு மனிதனாக வாழ வைத்திருக்கிறது. இன்று நீ அல்லாஹ்வின் முன்னால் பள்ளிவாசலில் வந்து உட்கார்ந்திருக்கிறாய் என்று சொன்னால் அது உன் தாய் தந்தை உனக்கு இட்ட மாபெரும் கருணை. அவர்கள் உன்னை இந்த முறைப்படி வளர்த்திருக்காவிட்டால் நீ இன்று வேற எங்கோ நின்று கொண்டிருப்பாய், சாராய கடையில் நின்று கொண்டிருப்பாய், வேறு மது கடைகளில் வேறு கஞ்சா கடைகளில் நின்று கொண்டிருப்பாய். உன்னை பள்ளிவாசலிலே கொண்டு வந்து நிப்பாட்டி அல்லாஹ் சஜிதா செய்ய வைத்தது உன் தாயும் தந்தையும் உனக்கு செய்த மாபெரும் கருணை என்பதால் ஒரு நேரம் கூட நீ உனக்கு துவா செய்ய மறந்தாலும் உன் தாய்க்கும் தந்தைக்கும் துவா செய்ய மறக்க கூடாது. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கிறார்கள், ரப்பனா ஃபில்லி, ரப்பனா ஃபில்லி, இறைவா என்னை மன்னித்து விடுவாயாக, வலிவாலிதையின் பெற்றோர்களை மன்னிப்பாயாக, வலில் முஃமினி எல்லா முஃமினான ஆண் பெண்கள் அத்தனை பேரை மன்னிப்பாயாக, யௌம யகுமுல் ஹிசாப், கேள்வி கேட்கும் அந்த நாளிலே எங்கள் எல்லோரையும் நீ மன்னிப்பாயாக என்று துவா செய்தார்கள். அன்பர்களே, நபிமாருடைய வாழ்க்கையில் நமக்கும் மிகப்பெரிய படிப்பினைகள் இருக்கிறது. அந்த படிப்பினைகளை பின்பற்றி வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ்வுடைய நேச அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாழ்நாளெல்லாம் நம்முடைய பிள்ளைகளையும் தொழக்கூடியவர்களாக நம்மையும் தொழக்கூடியவர்களாக ஆக்குவானாக. பெற்றோர்களுக்கு துஆ செய்யக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ஸல்லி யா ரப்பி அலா நபி முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹ்.